திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KS Vijayakumar, Gummidipoondi முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் என். ஸ்ரீதர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அவர்களின் ஏற்பாட்டில் பல்லவாடா ஜே. ரமேஷ்குமார் கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களின் முன்னிலையில் இன்று தைத்திருநாளை முன்னிட்டு வேஷ்டி, சட்டை மற்றும் நாள்காட்டியை வழங்கினார். கும்மிடிப்பூண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் SM Sridhar மற்றும் கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் TC Mahendran அவர்களும், கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் மகேஷ், டெல்சி டேவிட் சுதாகர், கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய துணைத் தலைவர், கும்மிடிப்பூண்டி மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் MK Balasubramaniam, இமயம் மனோஜ், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் R. Saravana Boopathi, Tiruvallur வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் நந்தகுமார், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஈகுவார்பாளையம் ஊராட்சி கோங்கல் கிராமத்தில் உள்ள பழங்குடியினத்தைச் சேர்ந்த 32 குடும்பங்களுக்கு புதுமனை புகுவிழா நடைபெற்றது. அவர்களுக்கு சீர்வரிசைகளை வழங்கினார். மாற்றுக் கட்சி சேர்ந்த சுமார் 500 பேர் அதிமுகவில் இணைந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர். கார்த்திக்.